அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கா? வாங்க முட்டையை வச்சு ஒரு khurma செஞ்சிடலாம். அதுக்கு நம்ம கால் மூடி தேங்காவும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சோம்பு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம், ஆயில் போட்டுக்கலாம். ஒரு மூணு வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு இது வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக பண்ணிக்கலாம். இது லவங்கம், பட்டை, ஏலக்காய் நான் எதுவுமே ஆட் பண்ணல, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாமே அந்த ஆயிலில் போட்டு நல்லா மைய வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா அதுவும் வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் த தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். என்னுடைய ஸ்பூன் நான் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப சின்ன ஸ்பூன் தான், காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். khurma எந்த லெவலுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். சிம்பிளான மெத்தடில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போனாச்சும் நம்மளுக்கு என்ன பண்ணுறது புரியலன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம சால்னா செஞ்சுக்கலாம். முட்டையை வந்து ஒரு நாலாம் பக்கமும் ஒட்டாத மாதிரி நம்ம இந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டு நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம டக்குன்னு மூடி வச்சிடலாம், எதுவுமே கரண்டி போட வேண்டாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த முட்டை கீழே வெந்திருக்கும், மேலே அப்படியே இருக்கும். அதை நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டுக்கிட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து வேக விட்டுடலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு உடச்சி ஊற்றுன முட்டை khurma ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் சூப்பராக இருக்கும், ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக நம்மளுக்கு முடிஞ்சிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணலாமா? நல்ல சூடான ரைஸில் இந்த முட்டை khurma நல்லா ஊற்றி நம்ம இப்போ டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். அப்பா ரொம்ப சூடாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.